பாட்டி காமாட்சியின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்னும் மூன்று நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ். ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க என்று எரிந்து விழுந்தாள் அவன் மனைவி சத்யா. இல்ல, அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அதிர்ச்சியாக இருக்கும், அதான் என்ன சொல்லுவாங்களோன்னு பயப்படுறேன் என்றான் சதீஷ். இத பாருங்க, மாமியாரை பார்த்துக்கலாம், அது என் டியூட்டி. ஆனா மாமியாரோட மாமியாரை பார்த்துக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச். அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாய் இருந்தான். அடுத்த வாரம் அனுப்பணும்னா இப்பவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைம் கிடைக்கும், சைக்கலாஜிக்கலா தயாராகவும் முடியும். கிழவி இப்ப கோயிலுக்கு போயிருக்கா, அதனால இப்பவே போய் உங்க அம்மா கிட்ட சொல்லிருங்க என்று பிடிவாதமாக இருந்தாள் சத்யா. மனைவியிடம் வழக்கம் போல் தலையசைத்தான் சதீஷ். தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்த அம்மா முன் சோஃபாவில் உட்கார்ந்தான். புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் சித்ரா. அம்மா, நான் பாட்டி பேரை முதியோர் இல்லத்துல பதிவு செஞ்சிருக்கேன், அட்வான்ஸும் கொடுத்துட்டேன். சித்ராவின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது. அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள். தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரைக்கதவு அருகே நின்ற சத்யாவை பார்த்தான். அவள் தைரியமாய் பேசுங்கள் என்ற சைகை காண்பித்தாள். கீழே விழுந்த புத்தகத்தை மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே சொன்னான் சதீஷ். இவ்வளவு வருஷமா பாட்டிய நாம பார்த்துக்கிட்டாச்சுமா, இனிமேலும் பார்த்துக்கிறது கஷ்டமா என்று வாய்க்குள்ளே முனகினான். பாட்டி நல்லாதானே இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கிறதுல கஷ்டம் என்னடா இருக்கு? அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை. தன் கோபத்தை அப்படியே விழுங்கிக் கொண்டு சொன்னாள் சித்ரா. சதீஷ், என் சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க அவங்க எங்க வீட்டுக்கு கூட என்னை அனுப்பாம தன் கூடவே வச்சுக்கிட்டு உன்னை பாதுகாப்பா இந்த உலகத்திற்கு கொண்டு வர கஷ்டப்பட்டவங்கடா என் அத்தை என்று சொல்லும் போதே சித்ராவுக்கு நாக்கு தழுதழுத்தது. அதுக்காக தான் அப்பா செத்தப்புறம் கூட அவங்கள வெளியே அனுப்பாம நீயே இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டேயேமா. உன்னோட காலேஜ் படிப்புக்கு ஃபீஸ் கட்ட தன்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட வித்தவங்கடா அவங்க. அதுக்காகத்தாம்மா மாசம் மாசம் முதியோர் இல்லத்துல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட ஒத்துக்கிட்டேம்மா. நாம இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்க சேர்க்கணும்? பாட்டிக்கு நாம மட்டும் இல்லையேம்மா, அத்தை கூட இருக்கா இல்லையா? வேணும்னா பெத்த பொண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே.
அவ அவங்களுக்கு ஒரு வேளை சோறு ஒழுங்கா போட மாட்டாடா. அது தெரிஞ்சுதான் முதியோர் இல்லத்துல சேர்க்க நாங்க முடிவு செஞ்சோம். பொறுமையாக இரு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் சித்ரா. பாட்டியால உங்களுக்கு என்னடா தொந்தரவு? ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க? தங்கள் அரைக்கதவை பார்த்தான் சதீஷ். உள்ளே போயிருந்தாள் சத்யா. வேறு வழி இல்லாமல் உண்மையை அவன் சொன்னான். பாட்டி இங்க இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலமா? மகனை அருவருப்புடன் பார்த்தாள் சித்ரா. அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது. பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள், சதீஷ் நல்லா யோசிடா, இது சரியில்லடா. நாங்க நல்லா யோசிச்சாச்சுமா. மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் சித்ரா. உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்கும்னு எனக்கும் தெரியும். பக்குவமா நானே அவங்க கிட்ட சொல்றேம்மா. ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தாள் சித்ரா. சிறுவயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த சித்ரா தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் காமாட்சியிடம் ஒரு தாயையே பார்த்தாள். சூது வாது தெரியாத, நேசிக்க மட்டுமே தெரிந்த காமாட்சி தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள். சித்ராவின் நாத்தனார் சரோஜா தன் தாயை போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை. அவள் சித்ராவை பற்றி இல்லாததும் பொல்லாததும் தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் சித்ரா. அப்போதெல்லாம் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதடி என்று மகளை காமாட்சி அடக்கினாலே தவிர என்றுமே அது பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது. மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள். ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போகும் வரை சித்ராவின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த சரோஜா தன் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவாளோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணம் அங்கிருந்து மாயமாகிவிட்டாள். பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவி செய்ய உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை. ஆதரவில்லாமல் நின்ற சித்ராவுக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை கொடுத்தன. அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் ஓடாய் உழைத்தனர். சில வருடங்களுக்கு பிறகு காமாட்சியின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை. மாமியாரை உட்கார வைத்து சித்ரா ஒருத்தியே மெஸ்ஸை நடத்தினாள். உனக்கு நானும் பாரமா இருக்கேன் சித்ரா என்று புலம்பினாள் காமாட்சி. சும்மா பாரம் கீரம்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தீங்க. அப்போ நீங்க என்ன பாரம்னு பார்த்தீங்களா? ஒரு பிரசவத்தை பார்த்ததை பத்தி நீ இன்னும் பேசுற. என் பொண்ணுக்கு மூணு பிரசவம் பார்த்தேன். பெத்து வளர்த்த தாய இப்ப அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறா.
காமாட்சி என்ன சொன்னாலும் சித்ராவுக்கு மாமியார் ஒரு பாரமாய் தோன்றவில்லை. காமாட்சி வெற்றிலை பாக்கு சாப்பிட்டு கொண்டும் பக்கத்து வீட்டு பாட்டியிடம் ஊர்க்கதைகளை பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாக உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் சித்ரா. சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது. அவன் இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறை ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளை எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர். அவன் படிப்பை முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போது மெஸ்ஸை அவர்கள் மூடினார்கள். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு சித்ராவை சந்திக்கும் போதெல்லாம் சொன்னார்கள். சதீஷிற்கு திருமணமாகும் வரை அவர்கள் குடும்பம் சந்தோஷமாகவே இருந்தது. அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள். அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் காமாட்சியை பிடிக்கவில்லை. வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகள் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் காமாட்சியை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் கணவனிடம் சொல்லாத நாளில்லை. ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை காமாட்சியிடம் சத்யா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் சித்ரா. அவங்க காலத்துல அவங்க வேணுங்கிற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க. இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன். இந்த வயசான காலத்துல அவங்க கிட்ட நம்ம வேலை வாங்கக்கூடாது. அதிலிருந்து சித்ரா இருக்கும்போது காமாட்சியிடம் பேசுவதை தவிர்த்தாள் சத்யா. அவர்கள் பழைய வீட்டிலிருந்து புதிய வீட்டுக்கு மாறிய பிறகும் பக்கத்து வீதியில் இருந்த லக்ஷ்மி பாட்டி தினமும் காமாட்சியிடம் பேச வருவதை நிறுத்தவில்லை. அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவிற்கு பிடிக்கவில்லை. தனக்கு பிடிக்காததை எல்லாம் சித்ரா இல்லாத போது அவள் காமாட்சியிடம் முகத்தில் அடித்தாற்போல் சொல்ல துவங்கினாள். காமாட்சி சப்தமாய் பேசுவது, வெற்றிலை பாக்கு போடுவது, லக்ஷ்மி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின. சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தாள் காமாட்சி. ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ குறையவில்லை. காமாட்சி வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் சித்ராவுக்கு எல்லாம் தெரிந்தது. ஏதோ ஒரு கைதியைப் போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் அத்தையை பார்க்க அவளுக்கு வேதனையாக இருந்தது. இன்று சதீஷ் திடீரென்று முதியோர் இல்லம் என்று ஒரு குண்டை போட்டிருக்கிறான். பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை இவர்களால் எப்படி உதறி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை. கோவிலிலிருந்து காமாட்சி வந்ததும் பாட்டியை சோஃபாவில் உட்கார வைத்து, மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ். அவள் அறைக்கு வந்தபோது பத்து வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள். அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி சித்ராவுக்கு இருக்கவில்லை. நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் காமாட்சி. பின்பு மருமகளிடம் சொன்னாள், பரவாயில்ல, அவன் என்னை நடுத்தெருவில் விடலையே, பணம் கொடுத்து ஒரு இடத்துல தங்கத்தானே வைக்கிறான். அங்க போறத பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இத்தனை நாளா உன் நிழல்லையே இருந்துட்டேனே சித்ரா, உன்னை விட்டு பிரியறமேன்னு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குடி. கண்களில் பெருகிய நீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக் கொண்டாள் சித்ரா. அன்றிரவு அவளும் காமாட்சியும் உறங்கவில்லை. முதியோர் இல்ல வாழ்க்கையை எண்ணி காமாட்சி பயந்து கொண்டிருந்தாள் என்றால் சித்ராவோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள். மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன சித்ரா மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்தான் வந்தாள். ஏண்டி சித்ரா, இவ்வளவு நேரம் எங்க போயிட்ட? நான் என்னென்னவோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் என்ற காமாட்சியை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் ஏதும் சொல்லவில்லை. அன்று இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளையும் சூட்கேசுகளில் அடுக்கிய சித்ராவை கட்டிலில் உட்கார்ந்திருந்த காமாட்சி திகைப்புடன் பார்த்தாள். ஏன் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான், உன்னோடதை ஏண்டி சித்ரா எடுத்து வைக்கிற? உங்களை விட்டுட்டு நான் எப்படி அத்தை தனியா இருப்பேன்? சாப்பிட்டா எனக்கு தொண்டையில சோறு இறங்குமா? அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இங்கிருந்து போறோம். என்னடி சொல்ற சித்ரா, நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வர்றியா? இல்லத்த, நாம முதியோர் இல்லத்துக்கு போக போறதில்ல. நான் பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போறோம். நாம ரெண்டு பேரும் நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போறோம். காமாட்சி அதிர்ச்சியிலிருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது. பின் அவள் கண்கள் கலங்க சொன்னாள், சித்ரா, ஏ ராசாத்தி, வேணாண்டி, எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனம் செஞ்சிடாத. நான் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி, சீக்கிரமே செத்துடுவேன். என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவு எடுக்காதடி. நீ இது நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதுக்கே நான் ஏழு ஜென்மத்துக்கும் உன் காலில் செருப்பாய் இருந்தா கூட என்னோட கடன் தீர்க்க முடியாதுமா. மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த சித்ரா பாசத்துடன் அவளை பார்த்தாள். உங்களுக்காக நான் இந்த முடிவை எடுத்தேன்னு யார் சொன்னது? அத்தை, எனக்கு இப்போ உழைக்க தெம்பு இருக்கு, அதனால தான் என்னை கூட வச்சிருக்காங்க. ஒரு நாள் நானும் உங்க மாதிரி ஓஞ்சிடுவேன். அப்போ எனக்கும் முதியோர் இல்லந்தான் போக வேண்டி வரும். அதை புரிஞ்சு இப்ப நான் முழிச்சுக்கிட்டேன். அதான் இந்த முடிவு.
நல்ல வேலையா அந்த மெஸ் வீடு இப்ப காலியா தான் இருக்கு. நான் மெஸ் ஆரம்பிக்க போறேன் அங்க சொன்னதும் சந்தோஷமா அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாம் சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அத்தை, நமக்கு பெரிய செலவெல்லாம் இல்லை. உடுக்க துணி, இருக்க கூரை, வயிற்றுக்கு சோறு, இதை தவிர வேற என்ன வேணும் சொல்லுங்க? மீதமாகிற காசை நான் சேர்த்து வைக்க போறேன். என் கடைசி காலத்துல நான் முதியோர் இல்லம் போக வேண்டி வந்தா கூட என் சொந்த காசுல போய் இருக்க ஆசைப்படுறேன். உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட மாட்டான் சித்ரா. அவன் நல்லவண்டி. சுயமாய் முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லாத. தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை வெறித்து பார்த்தாள் காமாட்சி. அத்தை, எல்லாத்துக்கும் மேல நாம நம்ம வீட்டில் சுதந்திரமா இருக்கலாம். நீங்க சத்தமா பேசலாம், வெத்தலை பாக்கு போடலாம், லக்ஷ்மி பாட்டியோட மணிக்கணக்கில் பேசலாம். மருமக சொல்ல சொல்ல அவளை கட்டிப்பிடித்து நிறைய நேரம் அழுதாள் காமாட்சி. அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகள் இருக்கவில்லை. மறுநாள் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் சித்ரா. அதை கேட்ட அவன் எரிமலையாய் வெடித்தான். அம்மா, உனக்கு பைத்தியம் பிடிச்சிடுச்சா? உனக்கு என்ன இப்ப வேலை பார்க்குற வயசா? நான் இங்கே மட்டும் சும்மாவா உட்கார்ந்துருக்கேன்? அம்மா, நான் இந்த முதியோர் இல்லத்துல பாட்டிக்காக அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். தங்கள் சூட்கேஸுகளை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னாள் சித்ரா. அது வீணா போகாதுடா, அப்படியே வச்சிருக்க சொல்லு. முப்பது வருஷம் கழிச்சு நீங்க போறப்ப உபயோகமாகும். திடீர்னு இப்படி கிளம்பினா எப்படி? நான் வேலைக்கு வேற ஆள் கூட ஏற்பாடு செய்யல என்றாள் சத்யா. பதில் பேசவில்லை சித்ரா. அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் அந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்களாக பிடித்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் சித்ரா. உறவுகளின் அருமை இருக்கும்போது யாருக்கும் புரிவதில்லை. இல்லாத போது நினைத்து வருந்துவதில் எந்த பலனும் இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.